Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான இலவச நீட் தேர்வு பயிற்சி இன்று நெல்லையில் துவங்கியது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் முத்துசாமி அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான நீட் தேர்வு பயிற்சி ஒவ்வொரு வருடமும் நெல்லையில் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த வருட பயிற்சிக்கு பாளையங்கோட்டை சிஎஸ்ஐ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் துவங்கியது. இந்த பயிற்சியை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் முத்துசாமி கலந்து கொண்டு துவக்கி வைத்து மாணவ மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கினார். பயிற்சி ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணவேணி பெருமாள், பள்ளி முதல்வர் செரின் மற்றும் ஆசிரியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த பயிற்சியில் மாவட்டத்தின் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். அரசு சார்பில் மாணவ மாணவிகளுக்கு நடத்தப்படும் இலவச நீட் தேர்வு குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க.
நீட் பயிற்சி திருநெல்வேலி மாவட்ட நீட் பயிற்சி ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணசாமி. ஒவ்வொரு வருடமும், அதாவது 2016ல இருந்து நீட் அறிமுகப்படுத்திய ஆண்டு முதல் திருநெல்வேலி மாவட்டத்தில் நீட் பயிற்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த பயிற்சியில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவிகள் ஒவ்வொரு வருடமும் ஒரு 40 நாள் குறுகிய நாள் பயிற்சி பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் இந்த வருடமும் இந்த பயிற்சியானது இன்று புதன்கிழமை நமது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஐயா அவர்களால் சிஎஸ்ஐ மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி பாளையங்கோட்டையில் துவக்கி வைக்கப்பட்டது. இந்த பயிற்சியில் நமது மாவட்டத்தைச் சேர்ந்த, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த அரசு மற்றும் அரசு உதவி பள்ளி மாணவர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயிற்சி எடுக்க உள்ளார்கள். இந்த பயிற்சி மே 2 வரை தொடர்ந்து நடைபெறும். இந்த பயிற்சியில் அரசினுடைய வழிகாட்டுதலின்படி மாணவர்களுக்கு தேவையான அனைத்து வகை உதவிகளும் செய்து தரப்படும். அரசு வழிகாட்டியபடி மாணவர்களுக்கு மாதிரி தேர்வு நடத்தப்படும். கடந்த ஆண்டுகளில் நமது இந்த பயிற்சியின் மூலமாக 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பல்வேறு மருத்துவக் கல்லூரிகளில் மருத்துவம் பயின்று வருகிறார்கள். இந்த வருடமும் அதிக அளவில் மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில் சேர்வதற்கு தகுதி பெறுவார்கள் நம்பிக்கையோடு இந்த பயிற்சி இன்று முதல் ஆரம்பமாகிறது. கிருஷ்ண.